நாம் பார்த்து கொண்டிருப்பது கங்கைகொண்ட சோழபுரம். ஆம், இது இந்தியாவில், அதாவது தமிழ்நாட்டின் உள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரமாகும். ஆம், வரலாற்று சிறப்புமிக்க நகரம் எவ்வாறு பாழ்பட்டு இருக்கிறது என்று பாருங்கள். தஞ்சை பெரிய கோயில். ஆம், நாம் எல்லாம் கேள்விப்பட்டது மட்டுமல்லாமல் தஞ்சை பெரிய கோயிலுடைய அருமையும் பெருமையும் பார்த்திருக்கின்றோம். நேரிலேயே தஞ்சை பெரிய கோயிலை பல முறை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை பார்க்கும் அரிய வாய்ப்பு தற்பொழுதுதான் கிட்டியது. அதிலும் நாங்கள் சென்ற நேரத்தில் கோவிலுக்குள் செல்ல முடியவில்லை. இருந்தாலும் கோவில் வளாகத்தில் உள்ள அற்புதமான இந்த படைப்புகளை பார்க்க முடிந்தது. இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக விளங்குகின்றது. அதன் அற்புதமான சிவன் கோயிலுக்கு பெயர் பெற்ற ஒன்றாகும். இது சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திர சோழனால் கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தனது புதிய தலைநகராக புதிதாக கட்டப்பட்டது. இது கங்கை நதியை அவர்கள் கைப்பற்றியதை குறிக்கின்றது. எனவேதான் இது கங்கை வென்ற சோழனின் நகரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கோயில் ஒரு கட்டிடக்கலை அற் கட்டிடக்கலை மிகவும் அற்புதமாகும். இது தஞ்சாவூர் மற்றும் தாராசுரத்தில் உள்ள கோயில்களுக்கு உடன் ஒப்பிட்டு பார்க்கையில் கிரேட் லிவிங் சோழா கோயில்கள் வளாகத்தின் ஒரு பகுதியாகும். இது சிக்கலான சிற்பங்கள், உயரமான விமானம், கருவறை மற்றும் சிற்பங்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. முக்கிய அம்சங்கள்: வரலாற்று முக்கியத்துவம். சோழனுடைய தலைநகராக நிறுவப்பட்ட இது முதலாம் ராஜேந்திரவின் கீழ் சோழ வம்சத்தின் சக்தி மற்றும் கலாச்சார வரம்பை எடுத்து காட்டுகின்றது. எவ்வாறு ராஜராஜ சோழனால் தஞ்சையிலே அந்த பிரகதீஸ்வரர் கோயில் அமைக்கப்பட்டதோ, அதற்கு அடுத்த கட்டமாக அவருடைய வாரிசான ராஜேந்திர சோழனும் இந்த பெரிய அரிய பொக்கிஷத்தை அப்பொழுதே அவர் காலத்தில் உருவாக்கி காட்டிவிட்டு சென்று விட்டார். ஆம், கட்டிடக்கலை கோயில்கள் வந்து மிகவும் தனித்துவமான ஒன்று. சோழர்களை சோழருடைய காலத்து கலையை வந்து வெளிப்படுத்துகின்ற அரிய அழகிய வளைந்த கோபுரம், ஆம், விமானம் மற்றும் விரிவான சிற்பங்களையும் நம்ம இங்கே பார்க்க முடியும். யுனெஸ்கோ தலம்ங்கிறாங்க. அது வந்து அது என்னென்னு தெரியல. கிரேட் லிவிங் சோழா கோயில்கள்னு ஒரு கேட்டகரியில் இந்த கங்கை கொண்ட சோழபுரமும் உலக பாரம்பரியத்தில் தளத்தில் வந்து ஒரு முக்கிய அம்சமாக விளங்குகின்றது. அப்படிப்பட்ட கோயிலை நாம் நேர இப்போ தான் பார்க்க முடிஞ்சிருக்கு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டின் அரியலூர் மாவட்டத்தில் இது ஒரு, அதாவது சிதம்பரம் போகிற வழியிலேயே, திருச்சியிலேருந்து சிதம்பரம் போகிற வழியில் சிதம்பரத்துக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கு. இந்த விநாயகர் கோயிலை பற்றியும் அதனுடைய அம்சத்தை பற்றியும் அந்த இப்போ தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இந்த கோவில் இருக்கிறனால ஓரளவு சிறப்பாக பராமரிக்கப்பட்டு அற்புதமாக அமைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த சமீபத்தில் கூட பிரதமர் நரேந்திர மோடி இந்த கோயிலுக்கு வந்து விஜயம் செய்து வழிபாடும் செய்து விட்டு போனார். அதுக்கு பின்னாடி தான் நமக்கும் இதை பார்க்கணுங்கிற ஒரு ஆவல் மக்கள் மத்தியிலேயே அதிகமாக வந்தது. அந்த அடிப்படையில் தான் சிதம்பரம் போகிற வழியில் இந்த கோயிலுக்கு வந்து பார்க்க வாய்ப்பு கிட்டியது. அதுவும் போகிற வழியில் ஏதோ ஒரு கோபுரம்னு பார்த்துட்டே போவோம் சிதம்பரம் போகையில். இன்றைக்கி தான் அதுதான் கங்கைகொண்ட சோழபுரம். கங்கைகொண்ட சோழபுரத்தில் உள்ள இந்த சோழீஸ்வரர் கோவிலும் வந்து இதுதாங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. இருந்தாலும் வழிபாடு தான் செய்ய முடியல. மீண்டும் ஒரு முறை வரும்போது பார்த்து கொள் கொள்ளலாம்ட்டு இந்த சுற்றி பார்க்க வேண்டிய இடங்களெல்லாம் பார்த்துட்டு போனோம். இருந்தாலும் அந்த சுற்றுச்சுவர்களை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் நிறைய சிற்பங்கள், ஆம் சிலைகள்லாம் சேதப்படுத்தி இருக்கிறது வந்து மிகவும் மிகவும் வருத்தத்துக்குரிய ஒன்றாக இருந்துச்சு. அற்புதமான அந்த கலை பொக்கிஷங்களை, சிலைகளை எல்லாம் எப்படித்தான் வந்து அழிக்க மு ஒரு முனைகிறாங்க, அதை வந்து பாழ்படுத்துகிறாங்கன்ட்டு நமக்கு கஷ்டமாக இருந்தது. அதுவும் சாதாரண மனிதர்கள்லாம் பாழ்படுத்தலை. அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் மாறி மாறி வர்றது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதமான இந்த கலை பொக்கிஷத்தையே வச்சுங்க, கலை பொக்கிஷத்தின் அருகில் வந்து அதை பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சிலைகளையுமே உடைச்சி நொறுக்கி அதையும் வந்து சும்மா வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் இன்னைக்கு கூட அவங்க பீரங்கி வைத்திருக்கக்கூடிய பீரங்கி தளத்தையும் மேலே இருந்து பார்த்தா தெரியுது. அந்தளவுக்கு வந்து இதை வந்து பாதுகாப்பு பெட்டகமாக, எந்த பாதுகாப்பு பெட்டகம், போர் படை தளவாடங்களை எல்லாமே சேமித்து வைக்கக்கூடிய கிட்டங்கியாக பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து போர்த்துகீசியர்களுக்கு காலம் மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் ஆம் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி இருந்துச்சு இல்லையா, அவங்களும் இதை வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது பெரிய அளவுக்கு இந்த கோயிலை சிதைச்சு பாழ்படுத்தி கொள்ளையடிக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி முந்நூறுலேயே மாலிக்காபருடைய படையெடுப்பு காலத்தில் நடந்ததாக வரலாற்றில் சொல்கிறாங்க. கோயில் கொள்ளையடிக்க வேண்டியது கொள்ளையடிக்கக்கூடிய காலம் ஆயிரத்தி முந்நூறுலேயே ஆயிரத்தில் சுமார் ஆயிரத்தி சுமார் ஆயிரம் வருடக்கு வருடத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலுடைய பெரும் பகுதிகளை வந்து ஆயிரத்தி ஒரு முந்நூறு ஆண்டு கழித்தே வந்து அழிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே எஞ்சி இருக்கக்கூடிய மிஞ்சி இருக்கக்கூடிய சிற்பங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து விநாயகர் கோவில். இந்த கோவிலில் வந்து இது மட்டும் நாங்கள் சென்ற பொழுது கதவுகள்லாம் இல்லாமல் திறந்திருந்தது. அதனால் வந்து விநாயகரை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவும் எந்த விதமான உள்ள வெளிச்சமும் இல்லாமல் இருட்டாக தான் இருந்துச்சு. இருந்தபோதும் சற்று முயற்சி சென்று உள்ளே போய் பார்த்தபோது அது கீழே ஒரு அகல் விளக்கை தவிர வேறு எந்த விதமான வெளிச்சமும் பெரிய அளவுக்கு இல்லை. இருந்தாலும் அந்த அகல் விளக்கு ஒளியின் வீச்சில் வந்து இதை வந்து ஓரளவு படம் எடுக்க முடிஞ்சிச்சு. அதில் அந்த விநாயகருடைய சிறப்பே வந்து பிரமாதமாக போட்டிருக்காங்க. மற்ற விநாயகர் போல் இல்லாமல் இந்த விநாயகருடைய காலம் அவர் ஆடி நிற்கக்கூடிய பொசிஷனும் வந்து வித்தியாசமாக இருக்குன்ட்டு அதை அடுத்து பார்ப்போம். இந்த சுற்றுப்புறம் பூராமே சமீபத்தில் நன்கு சுத்தப்படுத்தப்பட்டு புதர் மண்டி கிடந்த இடையெல்லாம் மிகவும் தொல்லியல் துறையுடைய கட்டுப்பாட்டில் இருந்தபோது கூட நீண்ட நெடுங்காலமாக ஒரு புதர் மண்டி தான் கிடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. தற்பொழுது இந்த கோவில் வளாகம் மிகவும் புல் தரையெல்லாம் வைக்கப்பட்டு நல்லா நல்லபடி எல்லா இடங்களுக்கும் ஓடி ஆடி பிள்ளைங்கள்லாம் விளையாண்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான ஒரு இடமாக அமைக்கப்பட்டிருக்கு. அது தொல்லியல் துறையினுடைய தட்சிணாமூர்த்தி என்னுடைய சிலை அதுலேயும் சேதப்படுத்தப்பட்டதை பாருங்கள். அதே மாதிரி சேதப்படுத்த முடியாமல் எட்ட ஆ உயர இருக்கக்கூடிய சிலைகளும் அந்த சிற்பங்களும் மட்டுமே நம்முடைய பார்வைக்கு வைக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த கல் தூண்கள் பகுதிகளில் பூராமே வந்து ஏற்கனவே சிலைகளும் மாடங்களுமே இருந்திருக்கு. அதை பூராமே அடித்து நொறுக்கி சேதப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில் முன்பகுதியில் கூட இரண்டு தளங்கள் இருந்து ஒரு தளம் மேல் தளம் வந்து அப்புறப்படுத்தப்பட்டு தற்பொழுது ஒரு தளம் மட்டும்தான் இருக்குங்கிறாங்க. அதையும் நாம் விரிவாக உள்ளே போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிட்டும்போது பார்க்கலாம். இது மாதிரி வெளிநாட்டவர்கள் வந்து பார்வையாளர்களாக வந்து செல்வது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேயே வந்து நம்முடைய கோயில் சிற்பங்களெல்லாம் காட்சி பொருள்களாக வைக்கப்பட்டுள்ளது. ஒரு வகை ஒரு வகையும் நாம் தான் பாதுகாக்க தவறிட்டாலும் அவங்க பாதுகாத்து வச்சுருக்காங்கன்னு ஒரு பக்கம் பெருமைப்பட்டாலும் மறுபக்கம் அது பூரா திருடப்பட்டு களவாடப்பட்டு நாடு விட்டு நாடு கடத்தப்பட்டிருக்குங்கிறது உண்மையிலேயே நமக்கு வருந்தத்தக்க ஆம் நம்முடைய பொக்கிஷங்களை நாமளே பாதுகாக்க தவறிட்டோங்கிற ஒரு பெரிய குறையையும் வந்து உணர வேண்டியதாக இருக்குது. இனிமேலாவது இது மாதிரி கலைகளையும் பொக்கிஷங்களையும் நாம் பாதுகாக்கணுங்கிற மாதிரி நம்மளுடைய வேண்டுகோளையும் வைத்து இதை மாதிரி அரிய கலைகள் பொக்கிஷங்களை நாம் பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே இருக்குன்னு போய் அவற்றையும் அதில் உள்ள கடவுள் கடவுள்களையும் வணங்க வேண்டும்ன்ட்டு வேண்டுகோள் விடுக்கிறேன். பாருங்கள், இது காவலர்கள் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு போதிய வேலை இருக்கிறதா கூட தெரியலை. அது மட்டும் இல்லாமல் கோயில் அடைத்த நேரமாக இருக்கறனால கோயிலை சுற்றி சிலர் புகைப்படம் எடுத்துக்கொண்டு பொழுதுபோக்கு மையமாகவும் பயன்படுத்தி வருகிறாங்க. இது ஒரு நந்தவனத்திற்கு போகக்கூடிய பகுதியாகவும் அதன் பின்பு வந்து நந்தவன பகுதி இருக்கிறதாகவும் ஏன் பெரிய குளம் ஒன்று இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதை பின்னால் போய் மேலும் சுற்றி பார்த்தோம்னா அதை தெரிந்து கொள்ளலாம். மற்ற வகையில் வந்து மீண்டும் இந்த கோயிலுக்குள்ளே சென்று பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு இந்த சிலைகளை ஏன் இருக்கக்கூடிய இந்த சிலைகளையாவது நல்லா பார்ப்போமேன்னு போனால் பார்த்தோம். அதை பார்த்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கையிலேயே அடுத்து திறக்கக்கூடிய நேரம் வந்து சமீபத்தில் இல்லை, ஒரு மூன்று மணி நான்கு மணி ஆகும்னு சொன்னாங்க. அதற்கு மேலேயும் இருந்து பார்க்க முடியாத ஒரு காரணத்தினால் அந்த கோயில் சிற்பங்களை மட்டும் முடிந்த மட்டும் படம் எடுத்துக்கொண்டு இந்த பகுதியில் ஓரளவு சுருக்கமாக பதிவு செய்து மீண்டும் ஒரு எச் எஞ்சிய சில படங்களை வந்து அடுத்த பகுதியில் வந்து காட்டலாம் சொல்லி இதில் இதை வந்து முதல் பகுதியாக சுருக்கி உங்கள் முன்னால் படைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திப்போம். வணக்கம்.